கள்ளச்சாராயத்தை காசுறவங்களா இருக்கட்டும், அதை விற்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கண்டிப்பா ஆயுள் தண்டனை உறுதி. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் காசுறவரா இருந்தாலும் விற்பவரா இருந்தாலும் அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதமா விதிக்கப்படும். இதுக்கு அடுத்தபடியா அவங்களுடைய அசையும் சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா இந்த சட்ட திருத்த மசோதாவில வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு ஆளுநர் ரவியும் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காரு. சோ இந்த சட்ட திருத்த மசோதாவை தமிழ்நாட்டு சட்டசபையில நிறைவேற்றிருக்காங்க. இனிமேல் தமிழ்நாட்டுல யார் கள்ளச்சாராயம் விற்றாலும் சரி, கள்ளச்சாராயம் காசினாலும் சரி, அவங்களுக்கு இந்த தண்டனைகள் அனைத்தும் வழங்கப்படும் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. கடந்த மாதம் கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷ சாராயத்தை அருந்தி பாத்தீங்கன்னா நிறைய குடும்பத்துல வந்து ஒரு பேரதிர்ச்சியான சம்பவங்கள் நடந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறு பேருக்கு மேல பாத்தீங்கன்னா அங்க வந்து இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி பாத்தீங்கன்னா அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இன்னமும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இதுல சில பேருக்கு கண் பார்வை போயிடுச்சு, சில பேரோட ஆஹ் உடல் உறுப்புகள் வந்து சிதைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு வந்து அதிர்ச்சிகரமான தகவலை தான் சொல்றாங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்கவும் இந்த விஷயம் வந்து ஒரு பேசும் பொருளா மாறிடுது. ஸோ தமிழ்நாடு அரசு மீது நிறைய பேர் வந்து நிறைய குற்றங்களை சாட்டினாங்க. காவல்துறை வந்து சரியா செயல்படலை அப்படின்ற விஷயம்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு காவல்துறையும் அதிரடியான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, எங்கேயுமே இனிமேல் கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது. ஸோ அதுக்கான எல்லா வழிகாட்டு நெறிமுறைகளும் வந்து தமிழ்நாடு அரசு உடனடியா வந்து பண்ணாங்க. தமிழ் அரசு எந்த அளவுக்கு உதவிகளை செய்ய முடியுமோ அதனால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் உண்டான தேவைகளும் சரி உதவிகளும் தமிழ்நாடு அரசு சிறப்பான முறையில செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை வந்து முழுசா வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. இனிமே கள்ளச்சாராயம் காசினாலும் கள்ளச்சாராயம் விற்றாலும் அதுக்குண்டான தண்டனையில வந்து அதிக அளவுல நம்ம வந்து அதிகப்படுத்தணும். ஸோ கண்டிப்பா மக்களுக்கு ஒரு பயம் ஏற்படணும், இது கள்ளச்சாராயம் அப்படின்னு நினைக்கவே கூடாது அப்படின்றது தான் பாத்தீங்கன்னா அந்த சட்டத்தை வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாருமே ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் எல்லாருமே ஒருங்கிணைந்து சட்டசபையில வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. ஸோ இந்த மசோதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா திரு ரவி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒப்புதல் வந்து அளிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா இனிமே தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயமா இருக்கட்டும் எதுவுமே வந்து இனிமே கள்ளச்சந்தையில வந்து அரசு மதுபானங்களோட விற்கக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் அந்த சட்ட மசோதாவை ஏற்றிருக்காங்க. ஸோ கண்டிப்பா பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதி. யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும் கண்டிப்பா சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர், தண்டிக்கப்படுவர் தான் தமிழ்நாட்டு முதல்வர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல கையெடுத்து இதை பண்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறி ஆயிடும். ஸோ நிறைய பேர் குடும்பங்களை பாதிப்புக்குள்ளாகுது. ஸோ நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சின்ன பிள்ளைங்களாம் வந்து தாய் தந்தை இழந்து கஷ்டப்படுறாங்க. இந்த விஷயத்துக்காக தமிழ் அரசு வந்து பாத்தீங்கன்னா இது சிறப்பான முறையில பண்ணிருக்காங்கன்றதால இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இனிமே கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது, கள்ளச்சாராயத்தால ஒரு மரணம் கூட நிகழக்கூடாது அப்படின்றதான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இனி முதற்கொண்டு தமிழ்நாட்டுல இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடைபெறாம இருக்கணும் அப்படின்றதுக்காக பொதுமக்களும் நாமளும் வந்து விழிப்புணர்வா இருக்கணும். இது மாதிரியான எதனா ஒரு விஷயங்கள் நம்ம காதுக்கோ இல்லை நம்ம கண்ணுக்கோ நமக்கு தெரிஞ்சாலோ தெரிய வந்தாலோ கண்டிப்பா நாம வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுக்கணும். கண்டிப்பா இனிமே அது நம்ம யார் தகவல் சொன்னாலும் உடனடியா வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசு எல்லா காவல்துறைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்டளையிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா காவல்துறையும் வந்து பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா வந்து இது மாதிரி விஷயத்த இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும் அப்படின்னு தான் பாக்குறாங்க. ஸோ கண்டிப்பா பப்ளிக் நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச உதவியை, நம்ம உதவின்னு நான் சொல்றது கண்டிப்பா இன்ஃபர்மேஷன் அப்படி நடக்குதுன்னு சொன்னா கண்டிப்பா உங்களை உங்களுக்கு தெரிய வருதுன்னு சொன்னா, உங்க பார்வைக்கு அது வருதுன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க அரசாங்கத்திட்ட தெரிவிக்கலாம். கண்டிப்பா வந்து அதன் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல இந்த கள்ளச்சார விவகாரத்துல பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில ஏற்பட்ட இந்த மாபெரும் உயிரிழப்புக்கு சம்பந்தமான அனைவர்களுக்கும் உறுதியான தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றேங்க. கள்ளச்சாராயத்தை யார் எங்க பார்த்தாலும் கேள்விப்பட்டாலும் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.